பொய் பேசுறது சாதாரணமாக பொய் சொல்கிறோம். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காரா? இல்லை, தூங்கிட்டு இருப்பாரு, அதனால் அவர் இல்லை, வெளியே போயிட்டாரு. பொய். இது தேவையில்லாத பொய்யே என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது தான். என்னுடைய கணவர் ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு முடிச்சுட்டு காலையில் நைட்லாம் சம்டைம்ஸ் ஜோம் பண்ணிட்டு காலையில் தூங்கிட்டு இருப்பாங்க. ஃபோன் வரும், பிரதர்கிட்ட பேசணும்னு சொல்லி. அப்போ காலையில் பிரதர் தூங்குறாங்கன்னு சொன்னால் ஒரு எண்ணம், யாராவது தப்பாக நினைப்பாங்களோ அப்படிலாம் ஒரு எண்ணம் வரும். பொய் சொல்லிடுவோமா, பிரதர் ஜெபத்தில் இருக்காங்க, இல்லை வெளியே போயிருக்காங்க, வாக்கிங் போயிருக்காங்க, சொல்லிடலாமான்னு வரும். ஆனால் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார், நீ சொல்லு, தூங்குறாங்கன்னு சொல்லு, அதை பற்றி யார் கவலை பட்டாலும் கவலை இல்லை, பேசினாலும் தப்பே கிடையாது. என் பிரச்சனை எங்கள் பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும், அதை பற்றி கவலைப்படாதன்னு சொல்லி. அதனால எப்போ பிரதர் தூங்குறாங்கன்னாலும் நான் தூங்குறாங்கன்னு தான் சொல்லுவேன். யார் அந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன நினச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா அவங்க படுற கஷ்டம், அவங்க படுகிற பிரயாசம், ராத்திரி கண் விழிப்புகள், அவ்வளோ நேரம் ஜோம் பண்ணிட்டு அப்போ தான் படுத்திருப்பாங்க, ஒரு கால் வரும், என்ன செய்ய முடியும், எழும்பி பேச முடியுமா? அப்போ அவங்க எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? அதனால் நான் அதை பற்றி கவலையப்பட மாட்டேன். ஆனால் நீங்கள் மற்றவங்க ஏதோ நினச்சிருவாங்களோன்னு பொய் பேசி பேசி பழகாதீங்க. சில சந்தர்ப்பங்களில் தெரியாமல் வந்துட்டா கூட ஆண்டவரே பொய் சொல்லாமல் இருக்க கிருபை கொடுங்கன்னு கேளுங்க. இப்போ நம்ம துணிஞ்சு பொய் சொல்லாதீங்க. துணிஞ்சு சொல்ல சொல்ல அப்புறம் நம்ம எதற்கெடுத்தாலும் பொய் தான் நம்ம வாயில வரும். ஸோ அந்த பொய்யான வார்த்தைகளை நீங்கள் மாற்றிருங்க.